காசாவில் பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்திய இனப்படுகொலையில் அமெரிக்கா ஒரு பங்காளி என்று முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதிர் முகமது விவரித்தார். காசாவிற்கு பொருட்களை அனுப்பும் முயற்சிகளை இஸ்ரேல் மீண்டும் முறியடித்துள்ளதாகவும் 2010 நிகழ்வுகள் மீண்டும் மீண்டும் நிகழ்கின்றன என்றும் அவர் கூறினார். காசாவில் நடந்த இனப்படுகொலையை எதுவும் தடுக்க முடியாது என்றும் அரசாங்கம் தோல்வி அடைந்துள்ளதாகவும் அவர் கூறினார். சட்ட செயல்முறை தோல்வி அடைந்துள்ளது, இப்போது மக்களின் நடவடிக்கைகளும் தோல்வி அடைந்துள்ளன என்று அவர் தெரிவித்தார். இந்த தோல்விகள் அனைத்திற்கும் முக்கிய காரணம் வெகுஜன கொலைகள், குண்டுவெடிப்புகள், மருத்துவமனைகளை அழித்தல் மற்றும் பத்திரிகையாளர்களை கொல்வது உட்பட இஸ்ரேல் செய்த ஒவ்வொரு குற்றத்திற்கும் அமெரிக்கா முழு ஆதரவை வழங்கி உள்ளதே ஆகும் என்று மகாதிர் சுட்டிக்காட்டினார். காசாவில் நடந்த இந்த இன படுகொலை போரில் அமெரிக்கா ஒரு பங்காளியாக இருந்தது, அதில் இருந்து அது தப்பிக்க முடியாது என்று மகாதிர் தெரிவித்தார். ஐக்கிய நாடுகள் சபையின் பெரும்பான்மையான உறுப்பினர்களால் ஆதரிக்கப்பட்ட போர் நிறுத்த தீர்மானத்தை நிராகரிக்க அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தியது என்று மகாதிர் தெரிவித்தார். பயன்படுத்தப்பட்ட நிதி மற்றும் ஆயுதங்களும் அமெரிக்காவிலிருந்து வந்தன என்று அவர் கூறினார். காசாவில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் மற்றும் மருத்துவமனை நோயாளிகளுக்கு எதிராக இன படுகொலை செய்ததற்காக அமெரிக்கா ஒரு குற்றவாளி என்று அவர் தெரிவித்தார். இப்போதிலிருந்து எதிர்காலத்திலும் தார்மீக ரீதியாக தாங்கள்தான் பெரிய அண்ணன் என்ற உரிமையை அமெரிக்கா இழந்துவிட்டது என்று மகாதிர் தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.